அனைவருக்கும் வணக்கம். அருணகிரிநாதரை சிந்திப்போம், கந்தர் அனுபூதியை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து கந்தர் அனுபூதியை பற்றி சிந்தித்து வருகிறோம். இன்றைக்கு பார்க்கின்ற பாடல் 38. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த பாடல் என்னவென்று சொல்கிறது என்று சொன்னால், இறைவனை கருணையோடு ஆட்கொண்ட நிகழ்வை இந்த பாடலில் அவர் சொல்லியிருப்பார் அருணகிரிநாதர். ஆதாளியை ஒன்று அறியேனை, ஆதாளியை ஒன்று அறியேனை, அறத்தீதாளியை ஆண்டது செப்புவதோ, கோதால கிரத குலிக்கு இறைவா, வேதாள கணம் புகழ் வேலவனே, வேதாள கணம் புகழ் வேலவனே, கோதால மலரை சூடியவனே. கோதாலனா ஒரு வகையான மலர், அந்த மலரை முருகப்பெருமான் சூடிய நிகழ்வு. கிரதா குலிக்கு இறைவா, வேடவர் குலத்தின் வள்ளி பிராட்டியினுடைய தலைவனான ஆன நிகழ்வையும், வேதாள கணம் புகழ் வேலவனே, அதாவது வேதாளனா அங்கே பேய்கள் கூட்டம் துதிக்கும் வேலாயுதத்தை ஏந்திய முருகப்பெருமானே, ஆதாளியை வீண் பேச்சுகளை பேசுகிறவனும், ஒன்றும் அறியேனை நல்லவன்களை பற்றி அறிவு இல்லாதவனும், அறத்தீது ஆலியை மட்டமான தீகுணம் கொண்ட அடியேனை ஆண்டது செப்புவதோ, ஒரு பொருளாக கருதி கொண்டு அருளை எப்படி விரித்து கூற முடியும் என்று தன்னை தானே தாழ்த்தி சொல்கின்ற தன்மையை பார்க்க முடிகிறது. அதாவது அருணகிரிநாதர் தான் எந்த நிலையில் இருந்தோ அப்படிப்பட்ட கீழ்த்தரமான நிலையில் இருந்த என்னை முருகப்பெருமான் ஆட்கொண்டு இப்படி ஒரு அவனுடைய திருவருளை அவன் அருளாலே பாட வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய கருணையை நான் என்னவென்று சொல்லுவது? அந்த அவருடைய கருணைக்கு நான் பாத்திரம் அற்றவன் இருந்தாலும் அவர் எல்லையற்றவர். மானிடனுடைய பாதுகாப்பதிலும் பக்தர்களை இமைபோன்று அவர் காப்பதிலும் முருகா என்று உருகுபவர்கள், உருகி ஒரு சொட்டு நீர் விடுகின்றவர்களுக்கு உடனே வந்து தன்னுடைய அருளை கொடுத்து நல்வழிப்படுத்துகின்ற நன்னாயகனாக முருகப்பெருமான் இருக்கிறார் என்பதை இந்த பாடலிலே அவர் புலம்புகிறார். மன்றாடி புலம்புகின்ற நிலைமையை பார்க்க முடிகிறது. அதில் சொல்லிட்டார், இந்த காட்டில் இருக்கிற கூதால மலர் மாலை அணிந்தவனே, வேடவர் குலப்பெண் வள்ளியினுடைய பிராட்டி நாயகனே, வேதாள கூட்டம், அதாவது பாம்பு, இந்த பேய்களினுடைய கூட்டங்களே புகழ்ந்து பாடும் தன்மை கொண்ட முருகப்பெருமானே, நல்லவை யாதும் அறியாதவனான தர்மத்திற்கும் வினோதத்திற்கும் இன்பத்திற்கும் துன்பத்திற்கும் பாகுபாடு தெரியாத என்னை, எந்த ஒரு அடிமுட்டாளாக இருந்த என்னை உன்னுடைய அருள் கனலால் ஆட்டி என்னை இந்த அளவுக்கு உயர்த்தியிருக்கிறீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கருணையை நான் என்னவென்று சொல்லுவது என்று அவர் புலம்புகிறார். எனவே முருகப்பெருமானுடைய கருணையை அவர் மெய்ப்பித்த நிகழ்வை பெருமிதம் கொள்ளுகின்ற தன்மையை இதில் பார்க்க முடிகிறது. எனவே மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம், முருகப்பெருமான் அருளை பற்றி மீண்டும் சந்திப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.